ரகு எனக்காக என்ன கிஃப்ட் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு உங்களை கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன்ல, கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இப்போ உங்களுக்காக எனக்கு ரகு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்க போகிறோம். என்னது இது, குங்குமச்சிமிழெல்லாம் கொடுத்துருக்கேன். சாரி எனக்கு பிடிச்ச கலரில் அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்கானே, இதுக்கு என்ன அர்த்தம்? அப்படின்னு அவன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கானா? குங்குமம் சாரியெல்லாம் கொடுத்து என்ன இவ்வளோ டீசெண்டாக ஒரு ப்ரப்போசலா? ஐயோ, thank you Raghu. உண்மையாக நீ இப்படி ப்ரப்போஸ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த way of approach. I love you Raghu. இதை நான் பேப்பரும் அட்டாச் பண்ணியிருக்கேன், என்னவா இருக்கும்? காயு, எனக்கு இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ண தெரியாது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் இந்த குங்குமம் அதுக்கப்புறம் சாரி எல்லாமே உனக்காக கொடுத்துருக்கேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்துட்டு திருவிழா அன்னைக்கு கட்டிக்கோ. எனக்காக இந்த குங்குமத்தை உன் நெத்தியில் வச்சுட்டு வா. அன்னைக்கு உனக்காக நான் ஒரு ஸ்பெஷலாக இன்னொன்று தருவேன், அதையும் வச்சுட்டு வந்தீங்கன்னா நீ என்னை ஏற்றுக்கிட்டதா நான் முடிவு பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா உனக்கு என் மேலே விருப்பம் இல்லைன்னு நான் டிசைட் பண்ணிக்கிறேன். எதாக இருந்தாலும் எல்லாமே உன் சைடு தான். ஏ ரகு, என்னடா என் மனசு இப்படி இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன். I love you so மச்டா. ஆனாலும் நான் பட்டுன்னு இப்படி ஒத்துக்கிறது கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன். உன்னை கொஞ்சம் அலைய விட்டு ஒத்துக்கிறேன் பார். Raghu Raghu Raghu, I love you love you love you love you so much Raghu. என்ன ரகு, என் மேலே இவ்வளோ பிடிக்குமா? இந்த மாதிரி ஒரு ப்ரப்போசல் யாருக்காவது இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கிடைச்ச மாதிரி இருக்குது Raghu. I love you so much Raghu. I miss you so much. இப்போவே உன்னை பார்த்தா ஹக் பண்ண போல் இருக்குது ரகு. நம்மளோட சின்ன வயசெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. அப்போ எப்போ பார்த்தாலும் அக்கா பின்னாடியே தான் சுற்றுவேன், இப்போ எப்படி என் பின்னாடி சுற்றுற, எனக்கு புரியலடா.
காயு எங்க போற? நான் எங்க போனா உனக்கு என்னடா? இல்ல காயு, சும்மா தான் கேட்டேன். இன்னும் விளையாட்டுக்கே வர மாட்டேங்கிற, அதனால தான் கேட்டேன் காயு. எனக்கு மூஞ்சி பார்க்க பிடிக்கும், போடா. காயு காயு ப்ளீஸ் இங்க பாரு, கோச்சுக்காத. மல்லிகா இங்க
எதுக்கு அங்க கோவிச்சுக்கிற?
சும்மா தான் கேட்குறேன்.
உங்க அண்ணன் எங்கடா?
நீ எதுக்கு எங்க அண்ணாவை கேட்குற?
நீ எதுக்கு கேட்டியா அதுக்கு தான்.
காயு ஒன்று சொல்லட்டுமா?
தள்ளி நின்னு சொல்லு.
எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதே மாதிரி உங்க அக்காவையும் ரொம்ப பிடிக்கும் காயு.
அதான் உங்க அண்ணா திட்டும் போது வேடிக்கை பார்த்தியா?
அப்படியெல்லாம் இல்லை காயு. அப்புறம் எங்க அண்ணாக்கு நான் தானே சப்போர்ட் பண்ணணும்.
அப்ப போய் உன் வேலையை பாரு.
இல்லை காயு, சும்மா போற போற, நீ எப்போ பார்த்தாலும் போ.
பின்னாடி வந்தேன்னு வச்சுக்கோ.
அப்போ என் கூட விளையாட வர மாட்டேன், உன் கூட பேசக்கூடாது, உன்னை வந்து பார்க்கக்கூடாது இல்லையா? நீ எல்லாம் என்ன மாமா பொண்ணு, போ. சரிதான் போடி, இவ பெரிய இவ.
வாடா போடான்னு சொன்னா மூஞ்ச பேத்துருவோம் பார்த்துக்க. இப்படி தாண்டா போடான்னு சொல்வேன், என்னடா பண்ணுவேன்? சரி போனா போதும், நம்ம மாமா பொண்ணுங்களாச்சு, அவங்கள தனியாக விடக்கூடாது, நம்ம சேர்த்து வச்சு பார்த்துக்கணும்னு நினச்சி இன்னும் ரொம்ப ஓவராக போயிட்டே இருக்கேன். நீ ஒன்றும் எனக்கு பாவம் பார்க்க வேண்டாம், வேலையை பார்த்துட்டு போ. ஊரில் ஆளே இல்லையா விளையாடுறதுக்கு? பெய் இவன் தியாகம் செம்மல் போடா. ஆண்டி நான் பெரிய இவன் தாண்டி. காலத்தில் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறதே நான் தனியாக வச்சுக்கோ. இதுக்கு நான் உனக்கு ஓகே சொல்லணும்.
அதுதான் பருவகால மாற்றம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியா? டே முட்டைக்கண்ணா, எப்படா என்ன மயக்கண்ணா? எனக்கே புரியலடா முட்டைக்கண்ணா. முட்டைக்கண்ணா love you love you love you love you முட்டைக்கண்ணா.
சொல்லுங்க மல்லிகா, என்கிட்ட ஏதோ பேசணுங்கிறதுக்காக வர சொல்லியிருந்தீங்களே, என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, எனக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா? அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, தாராளமாக பண்ணலாங்க. என்ன ஹெல்ப்னு மட்டும் சொல்லுங்கள், பண்ணித்தரேன்.
அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை லவ் பண்ணுற மாதிரி நடிக்கணும் அர்ஜுனுக்கு முன்னாடி.
எதுக்காக நடிக்கணும்னு சொல்கிறீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அர்ஜுன் வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சும்மா பின்னாடியே வந்துட்டுருக்காரு. ரெண்டாவது எனக்கும் அதில் விருப்பம் இல்லை, அதுக்காக தான்.
அதை நீங்கள் அவர்கிட்ட டைரெக்டாக சொன்னாலே அவரே விலகி போயிடுவார். நீங்கள் எதுக்கு நான் லவ் பண்ணுற மாதிரி நடிக்கணும்னு சொல்கிறீங்க?
இல்லை, அர்ஜுன்கிட்ட நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் என் தங்கச்சி அவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டார்ல, அதுக்காக தான் இப்படி. இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட விருப்பமும் அதுதான், அர்ஜுனுக்கும் காயத்ரிக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு.
அப்போ உங்களுக்கு அர்ஜுன் மேலே விருப்பம் இருக்கா இல்லையா, அதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லைங்க, அது வந்து என்னென்னா அது அது
இந்த வந்து போய்ங்கிற கதையெல்லாம் வேணாங்க. உங்களுக்கு அர்ஜுனை பிடிக்குமா பிடிக்காதா அதை மட்டும் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
இல்லைங்க, எனக்கு பிடிக்காதுங்க. நீங்கள் நான் சொல்கிறத ஹெல்ப்பை மட்டும் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு சொல்லுங்கள்.
நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு தெளிவாக தெரியுது மல்லிகா. உண்மையை சொல்லுங்கள். என்ன ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
இல்லை வெற்றி, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் என்கிட்ட பேசுகிற விதம், பழகுற விதம், அவரோட எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு நானும் அவரும் சேர்றது சரியாக வராது. உடனே அம்மா வந்து தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு மேலே மேலே வேறு பிரச்சனை தான் வரும்.
ஏன் உங்கள் அம்மாவுக்காக நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பை மாற்றிக்கணும்னு நினைக்காதீங்க. அர்ஜுனுக்கும் உங்கள் மேலே விருப்பம் இருக்குது, உங்களுக்கும் அர்ஜுன் மேலே விருப்பம் இருக்குது. இதில் என்னங்க மூணாவதாக உங்கள் தங்கச்சியை கொண்டு வந்து நுழைக்கிறீங்க? பின்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களும் கஷ்டப்படுவாங்கல்ல. அவங்க உங்களோட நல்ல ஒரு சிஸ்டர் தானே, முதல்ல அதை யோசிக்க மாட்டேங்கிறீங்களே.
என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் விருப்பம்தான் பட்டிருக்கோமே ஒழிய ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றினதில்லை, காதெல்லாம் கிடையாது. மனசில் அன்றைக்கி பார்த்தா பிடிச்சிருந்தது, அவ்வளோதான். இதில் எங்கே போய் லவ் இருக்குது? மாதக்கணக்கில் பழகியிருக்கோமா, வருஷக்கணக்கில் சேர்ந்து ஃபோனில் பேசியிருக்கோமா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இது காதல்னு சொல்ல முடியும்? பொண்ணு பார்க்க வரவங்களெல்லாம் கல்யாணம் பண்ண முடியுமா? அது மாதிரி தான் இதுவும்.
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? உங்களுக்கு ஏதாவது அர்ஜுனுக்கு உங்களுக்கு படிப்புலையும் இல்லை வசதியிலும் பிரச்சனை நினச்சிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்களா?
இல்லை வேற என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியலை. ஏன்னா அந்த பையனுக்கு உங்கள் மேலே விருப்பம் இருக்குது. என்கிட்ட கூட நேற்றுக்கு வந்து உங்ககிட்ட பேசும்போது அவ்வளோ இதாக பேசுகிறாரு. ஸோ பார்க்கும்போது அந்த பையனுக்கு உங்கள் மேலே விருப்பம் தான் நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நான் பேசி சரி பண்ணி தரேன். அதை விட்டுட்டு வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எதாக இருந்தாலும் வாழ போகிறது அர்ஜுனும் நீங்களும் தான். அதை முதல்ல பாருங்கள். சும்மா அம்மாவுக்கு விருப்பம்னு சொல்லிட்டு உங்கள் தங்கச்சிக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்காம திணிக்காதீங்க எந்த ஒரு விஷயத்தையும். அது நல்லபடியாக முடியாது. நிறைய கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்குங்க இந்த மாதிரி தான், விவாகரத்து அது இதுன்னு. ஏன் என்ன காரணம்? ஒரு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அந்தஸ்துக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறது, கௌரவத்துக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் நாளடைவில் இப்படி தாங்க போயிட்டுருக்கு. அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிங்க. விருப்பம் இருந்தால் கல்யாணம் பண்ணுங்க, இல்லாட்டி ஒதுங்கிங்க. தேவையில்லாமல் அந்த பையனை திணிக்காதீங்க.
உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும்னு நினச்சி கேட்டேன். ஆனால் நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
சரிங்க, உங்களுக்காக நான் பண்ணுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ இல்லை, எப்போ நீங்கள் அர்ஜுனை வேணான்னு சொன்னா உங்களை விட்டு போக மாட்டான். ஏன்னா பசங்களை பற்றி எனக்கு தெரியும். அவன் உங்களை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டுருக்கான். நீங்கள் அதை தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அவன் ஒத்துக்கவும் மாட்டான். பாருங்கள், உங்களை அவன் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணாமல் இந்த கிராமத்தை விட்டு அவன் போக மாட்டான். எழுதி வச்சுக்கோங்க.
இல்லைங்க, அவன் மாறிடுவான், கண்டிப்பாக மாறிடுவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அர்ஜுனை பற்றி எனக்கு தெரியும், சின்ன வயசுல இருந்த மாதிரியே தான் இருக்கான்.
பசங்களை பற்றி உங்களுக்கு என்னங்க தெரியும்? சின்ன வயசுல இருந்த மாதிரியே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? முதல்ல அவனோட கண்ணை பார்த்து பேசுங்க, தெரியும் அவன் உங்களை எவ்வளோ லவ் பண்ணுறான்னு. எனக்கு தெரிஞ்சு நீங்களும் அவனை ரொம்ப லவ் பண்ணுறீங்க. அதனால தான் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவனை வேணாம் வேணாம்னு அவாய்ட் பண்ணுறீங்க. ஆனால் மல்லிகா, இது நல்லதுக்கு இல்லை, உங்கள் லைஃபுக்கு நல்லதுக்கு இல்லை, அவனோட லைஃபுக்கும் சேர்த்தி தான், அவனோட லைஃபையும் சேர்த்தி தான் நீங்கள் அழிக்கிறீங்க மல்லிகா. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இல்லை வெற்றி, அது
நீங்கள் இன்வைட் பண்ணாமல் நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்? எனக்கும் இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? எதுக்காக உங்கள் சித்திங்க ரெண்டு பேரும் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. சொல்கிறது கேட்டுக்கோங்க. உங்களை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எனக்கும் உங்களை பார்த்தோன்னு பிடிச்சது. ஆனால் உங்களுக்கு என்னை பிடிக்காம நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ண முடியும்னு யோசித்தேன். ஆனால் உங்கள் மனசில் அர்ஜுன் இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களை அர்ஜுன் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு தான் நான் யோசிப்பேன். ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஹெல்ப் கேட்டிருக்கீங்க, நான் பண்ணுறேன். ஆனால் எனக்கு சத்தியமாக தெரியுங்க அர்ஜுன் உங்களை விட்டு போக மாட்டார். நான் இந்த விஷயத்தில் அர்ஜுன் பக்கம் தான் நிற்பேன். ஆனால் நீங்கள் ஹெல்ப்புன்னு கேட்டதுனால உங்களுக்கு ஹெல்ப்பு நான் பண்ண தயாராக இருக்கேன்.
இப்போ நீங்கள் எனக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். Thanks. Arjun வரான்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும்?
வாங்க அர்ஜுன் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
நான் கேட்கணும்டா. இல்லை, சும்மா அப்படியே வந்தேன். ஆமாம், நீங்கள் என்ன இந்த பக்கம்? ஹை, என் டார்லு என்ன அழகாக ட்ரெஸ்ஸு சுடிதார் போட்டிருக்கே, கண்குள்ளா காட்சியாக இருக்கே. ஏய் டார்லிங், என்ன பண்ணுற?
வெற்றி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் வெற்றி. உங்களுக்காக தான் இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தேன். ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க? ஃபங்க்ஷனுக்கு எப்படியா திருவிழாக்கு லேட்டாக வருது?
என்னது டார்லிங்கா? தித்தவனை பார்த்தா என்ன புதுசாக டார்லிங்குங்கிறா, சரியில்லையே.
அப்படியா மல்லிகா, எனக்கு தெரியாது. நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்திருப்பேன்ல.
அப்போ மல்லிகா என்னால் எதிர்பார்க்கவே இல்லையா? யாரோ ஒருத்தனை தான் எதிர்பார்த்துட்ருக்காளா? என்னது இது, எனக்கே புரியலை.
பாவங்க, அவன் முகம் மாறுதுங்க. வேணாங்க இந்த விளையாட்டு.
எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் கீப் அப் பண்ணுங்க.
அப்போ மல்லிகா மனசில் நான் இல்லையா?
நாங்கள் அப்படியே வெளியே போகிறோம். நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுறீங்களா?
ப்ரோ, இது மல்லிகாவுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணுமா, கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன். அத்தைக்கிட்ட சொல்லிடுங்க, வந்துடுறேன்.
ஓகேங்க.